Hello friends, welcome to VM lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வேர்க்கடலை சட்னி. நாங்கள் வந்து இந்த மெத்தடில் தான் அரைப்போம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறது வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, தேங்காய், வறுத்த வேர்க்கடலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்து நல்லா வதங்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. லைட்டாக ஒரு சூட்டில் பெரட்டி எடுத்து நம்ம சட்னிக்கு அரைச்சோம்னாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பலாம் வதக்கக்கூடிய இதெல்லாம் கிடையாது.
இது கூடயே வந்து நான் 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன்.
லைட்டாக வதக்கினாவே போதும். கூடவே ஒரு சின்ன சைஸ் புளி எல்லாமே வந்து லைட்டாக வதக்கிக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வேர்க்கடலை சட்னி அரைப்பாங்க. நாங்கள் வந்து இந்த மெத்தடில் தான் செய்வோம். எங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மெத்தடில் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். கூட 4 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினாவே போதும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5 பீஸ் தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடயே நம்ம வதக்கி எடுத்து வச்ச வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டுட்டு நம்ம வறுத்த வேர்க்கடலையும் கூட சேர்த்துக்கலாம். அதற்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது மிக்சி ஜாரில் நல்லா பல்ஸ் விட்டு அரைச்சதுக்கப்புறம் எடுத்துட்டு தேவையான அளவு மல்லித்தழையும் கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா சேர்த்து அரைச்சிக்கிறேன். இதில் வந்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வேர்க்கடலை சட்னி. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ கடுகு, உளுத்தப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டேன். அவ்வளோதான், சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய வேர்க்கடலை சட்னி. இந்த டேஸ்ட்டை வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுட சுட இட்லி எடுத்து வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வேர்க்கடலை சட்னிங்கன்னு வந்து நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.